உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஏன்னா இந்த குரு பகவானது பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள். ஏன்னா ஒரு புறம் ஏழரை சனி கடந்த 5 வருஷமாக பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. ஒரு மனுஷனுக்கு மூச்சு விடக்கூட முடியாத அளவுக்கு மன உளைச்சல்கள், எதுவுமே யாருக்குமே எதையும் புரிய வைக்க முடியல. உங்கள் கஷ்டத்தை யாருக்கிட்ட சொன்னாலும் அதை முழுசாக அவங்க ஏற்றுக்கக்கூடிய நிலையில இல்லை. உங்கள் வலி வேதனை உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு அதை உணர்த்தவும் முடியல. உணர்த்த முயற்சி பண்ணாலும் பிரயோஜனம் இல்லைன்ற அளவுக்கு நிறைய வேதனைகளை கடந்துட்டீங்க. அதுலேயும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத எந்த லெவலுக்கு பர்ஃபெக்டாக இருந்தீங்களோ, எவ்வளோ கரெக்டாக வரவு செலவு ரீதியிலையும் சரி, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுலையும் சரி, ஏன் உங்களுடைய குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி செய்கிறதும் சரி. ஏன்னா நீங்கள் பிறந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்காக, பெற்றவங்களுக்காக, கூட பிறந்தவங்களுக்காகவே, நட்புக்காகவே எத்தனையோ நல்ல விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படி அவங்களுக்காகவே உழைச்சி சம்பாரிச்ச காலகட்டங்கள் எல்லாமே செய்த உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு யாரும் கை கொடுக்கக்கூடிய நிலையில இல்லை. அதை விட எவ்வளவும் செய்து உங்களை குற்றவாளியாக்கக்கூடிய நிலையில தான் மற்றவங்க இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனியினால மிகுதியான பாதிப்புகள் அடைஞ்சவங்க யாருன்னா அது நீங்கள் தான். அந்த பாதிப்புகள் மட்டும் அல்லாமல் படுத்தா தூக்கமில்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். ஏன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களில் இருந்து இன்னைக்கு பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணணுமேன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, நம்ம நினைச்சது கைக்கூடி வருமான்னு எதிர்பார்ப்பில் இருந்து அந்த ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த குரு பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பிரகாசமான, மனசுக்கு ஒரு சந்தோஷமான, ஒரு அருமையான பெயர்ச்சிக்குரிய ஒரு காலம் இது. இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நேரம் தான் இது. ஏன் இது இவ்வளோ சொல்கிறேன்னா, கடந்த ஜென்மச்சனி ஒரு புறம், ஜென்மச்சனியால் ஆரோக்கிய பாதிப்புகள் நிறைய சந்திச்சிட்டீங்க, ஆரோக்கிய ரீதியில் சிக்கல் சந்திச்சிட்டீங்க, தூங்கவே முடிஞ்சிருக்காது உங்களால், தூக்கமே இல்லைன்ற நிலைமை. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பேக் பெயின், கழுத்து பிரச்சனை, ஷோல்டர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழங்கால்ல இருந்து குதிகால்ல இருந்து ஏன் இடுப்பு, பேக், முதுகு வரைக்குமே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட பாதிப்புகளை சந்தித்த உங்களுக்கு இந்த ஆரோக்கிய ரீதியிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. நாலாம் வீட்டில் இருந்த குரு பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதியும் அவரே, லாபஸ்தானாதிபதியும் அவரே. இந்த லாபஸ்தானாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் நான்காம் வீட்டில் கடந்த காலகட்டங்களில் இருந்து அர்த்தாஷ்டம குருவாக மாறிட்டாங்க. அர்த்தாஷ்டம குரு அதுவும் பகை பெற்ற நிலைமையில் இருந்ததுனால உண்மையிலேயே நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. பட் இதற்கு மேலே உங்களது வாழ்க்கையில் இந்த குரு பகவானால ஐந்தாம் வீட்டிற்கு இருக்கக்கூடிய இந்த குரு பார்வைகள் எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களது ஒன்பதாம் வீட்டில் விழுது, ரெண்டு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் விழுது, மூணு உங்கள் ராசியவே குரு பகவான் பார்க்குறார். இந்த gurupeyarchi சாட்சாத் உங்களுக்கு அவ்வளோ அருமையான ரீதியில் இருக்குன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அப்போது இத்தனை நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து நடக்கலையேன்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் பட்ட அவமானங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, எல்லா தகுதி தரம் எல்லா வேல்யூ இருந்தும் பட் வாய்ப்புகள் அமையலை. அந்த இடத்துலையும் பாதிக்கப்பட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமை. தவறு செய்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஏமாத்துறவங்க, எத்தனையோ தப்பு செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் கைகூடி இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. பட் நாம் பர்ஃபெக்டாக இருந்து இன்னைக்கு சம்பாதனையிலிருந்து எல்லாமே கரெக்டாக இருந்து நமக்கு ஏன் இந்த நிலை? அதே போல தான் தகுதியான பெண்களுக்கும் அதற்குரிய கும்பராசி பெண்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்ற குழப்பம். ஒரு புறம் சனி பகவானும் பலவீனம், மறுபுறம் குரு பகவானும் பலவீனம், இதில் ragu kethu குடும்பஸ்தானத்தில் எப்படி இருக்கும்? இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினைச்ச உங்களுக்கு சரியாக இப்போ ragu kethu peyarchi ஆகுது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு விதத்தில் மனசுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அப்போது திருமணம் கைக்கூடி வரப்போகுது, திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அடையுது. ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்னா 11ஆம் வீட்டை கரெக்டாக குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ மறுமணத்திற்குரிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அப்போது தந்தைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழல் உண்டாகும். தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இதில் பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைகள், அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி எந்த அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் உருவாகக்கூடிய ஒரு சூழல். இதிலிருந்து மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்குமான்னு நினச்ச உங்களுக்கு மீண்டும் பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. உங்களுடைய லக்ன பாவமும் ராசினுடைய அமைவும் பஞ்சமஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய இந்த பார்வையால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். மீண்டும் அவங்க உங்கள் கண்ட்ரோலுக்கு வருவாங்க. அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையும் சரி, வேலையும் சரி, கல்வி சார்ந்த விஷயங்களும் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாயிடும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் தான் குரு நிற்கிறார். ஐந்தில் குரு நின்றால் தெய்வ அனுகூலம் பிறக்கும். அந்த கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக வந்து அடையும். அவருடைய பார்வை அதாவது இந்த குரு பகவான் பிரகஸ்பதியுடைய பார்வை 9ஆம் பார்வை உங்கள் மேலே விழுறதுனால ஆட்டோமேட்டிக்காகவே குரு பார்வை கோடி நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்கிடும். இதனுடைய பிரதிபலிப்பு உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் பிரகாசத்தை உருவாக்க போகுது. நினைச்சதை முடிக்க போறீங்க, நினைச்ச இலக்கை அடைய போறீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஆரோக்கிய பாதிப்புகள், அந்த ஆரோக்கிய ரீதியில் தேவையில்லாத சிக்கல்கள், அந்த கணவனுக்கு மனைவி ரீதியில் ஆரோக்கிய பாதிப்பு, மனைவிக்கு கணவர் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சொந்த பந்தம் எல்லாமே உங்களை வந்து சார்ந்து ஒரு சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரப்போகுது. குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் அவர்களுடைய பகைகள் நீங்கி ஒரு நட்பு உருவாகும். அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா செஞ்சுக்கிங்க. பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா யோசிக்காம பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா மன உளைச்சல்ன்றது இதை தான் செய்யணும், இதை தான் பண்ணணும். அதை விட்டுட்டு வேற எதையாவது நீங்கள் செய்ய போனீங்கன்னா அந்த பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நமக்கு பெரும் பாதிப்பு கொடுத்துருமான்ற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழரை சனியில் நிறைய சாதிச்சவங்க இருக்கிறாங்க, உயர்தர வளர்ச்சி அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. அதில் மங்கும் சனி பொங்கும் சனின்றதெல்லாம் இருக்குது.
முதல் சுத்தாக இருந்தால் அது மங்கும், இரண்டாம் சுத்து பொங்கும். அதனால் உங்களுக்கு இரண்டாம் சுத்தாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சிக்குரிய ஒரு நேரமாக இது இருக்கும். அப்படியும் எனக்கு வளர்ச்சி அடையலைங்க, என்னன்னே தெரியலன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த திசா புத்திகள், இந்த சனி பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறாரு, அது 4க்கு மேல் இருக்கா அதுக்கு குறைவாக இருக்கா அப்படின்றத பாருங்க. பார்த்தா தான் தெரியும். ஏதோ ஒரு காரணத்தினால தான் அந்த சூழல் அந்த இடத்துல இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும் குரு பார்வையால். அப்படி கிடைச்சா யோசிக்காம போயிடுங்க. இடமாற்றங்கள் கிடைச்சா மாறிடுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கிறத விட இடம் மாறி ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு நல்லது. உங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கிறத விட எங்கேயோ ஒரு இடத்துல வனவாசம் போய் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை கிரியேட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். குறிப்பாக மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ மற்றவங்களை நம்பி நாம் செயல்படுறதோ இருக்கக்கூடாது. நம்மளை நம்பி நாம் முழுசாக இறங்கி மற்றவங்களுடைய துணையை கொண்டு நம்ம ஒன்று செயல்படலாமே தவிர மற்றவங்களை முழுசாக நம்பி எதுலையும் இறங்கி செயல்படுறதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள் ரீதியில் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க, ரொம்ப அவசியம். அதே சமயம் இந்த குரு பார்வை வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் விழுறதுனால தொழில் ரீதியில் உயர்தர வளர்ச்சி அடைய போகிறீங்க. நல்ல குரோத் உருவாக போகுது. தொழில் ரீதியில் பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல உங்களுக்குன்ட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் அழகாக பயணம் பண்ண போகிறீங்க. அதே உங்களுடைய லாபஸ்தானம் மட்டும் அல்லாமல் உங்களுக்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துலையும் இந்த பார்வை விழுறதுனால சகல சௌபாகியங்களும் நிறையக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. ஆனால் ராகு பகவான் இரண்டாம் இடத்துல வந்து நிற்கிறார். இவர் யோககாரகர், ராகு போல் குடுப்பூநிலைன்னு சொல்லுவாங்க. அவர் கொடுக்கிறவராக இருந்தாலும் இரண்டாம் வீடுன்றது உங்களுடைய வாக்கு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தனம் சார்ந்தது. அப்போது நம்ம வாக்கு மற்றவங்ககிட்ட கொடுக்குறோன்னா யோசித்து சொல்லணும். நாளைக்கு ஒரு 4-5 நாளில் உங்களுக்கு வாங்கின பணம் நான் கொடுக்குறேன்னாலும் சரி, இல்லை உனக்கு நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, அதை யோசித்து சொல்லணும். இன்றைக்கி சொன்னோன்னா அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலை இந்த ராகு பகவானால் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப ரீதியில் பிள்ளைகள் மேலேயும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். மனைவி சார்ந்து உறவு முறை ரீதியிலையும் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். சற்று எச்சரிக்கையுடன் செயல்படணும். பேசக்கூடிய வார்த்தைகள் யோசித்து கரெக்டாக பேசிக்கிங்க. கொஞ்சம் நம்ம லூஸ் ஸ்டாக் விட்டாலும் அது பிரச்சனைகளாக மாறி உங்களுக்கு எதிரில் வந்து நின்றுடும். அதனால் இந்த விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் மற்ற எல்லா விஷயத்திலையும் நீங்கள் 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஒரு புறம் கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது, எதிரிகள் விலக போகிறாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் 100% ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்க போகுது. மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். நான் முதல்லையே சொன்னேன், கோச்சார ரீதியில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் சர்வாஷ்ட வர்க்க பலன்களும் திசா புத்திகளும் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுத்தால் அது மாபெரும் மாற்றங்களாக பெரும் வளர்ச்சிக்குரிய பாதையாக உங்களுக்கு இருக்கும். கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.